ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு S G T T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தமிழ் முப்பது வினாக்கள், அதாவது பார்ட் பியில் உள்ள தமிழ் முப்பது வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கான விடைகள் வந்து வித் ப்ரூஃபோடு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போன வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட் ஏவில் உள்ள, அதாவது கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான வினாக்கள் முப்பது வினாக்களுக்கான விடைகள் வித் ப்ரூஃபோடு பார்த்துருப்போம். அதை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை பாருங்கள். ஓகேங்களா? இப்போ பார்ட் பிக்கான வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி ஒன் பாருங்கள். கடிக்கமழ் மராமலர் கண்ணே இவ்வடியில் கடிக்கமழ் சொல் உணர்த்தும் இலக்கண குறிப்பு யாது? Correct answer option A. இது வந்து எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கும். பேஜ் நம்பர் ஒன் ஃபிஃப்டி எயிட்டில் இந்த பாடல் வரிகள் மட்டும் கொடுத்துருப்பாங்க. உரிச்சொற்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு வேறொரு பக்கத்தில் நூற்றி நாற்பத்தி ஓராவது பக்கத்தில் உரிச்சொற்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. எது எதெல்லாம் உரிச்சொற்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சால, உரு, தவ, நனி, கூர், கழி, கடி, இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டில் ஏதோ ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு உதிர் உரிச்சொற்கள் உரிச்சொற்றொடர் உரிச்சொல் தொடர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ இது கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின், ஒவ்வொரு ஆண்டும் நான் தூவிய விதைகள் தான் இப்போது நீங்கள் காணும் காடு என்று கூறியவர்? Correct answer option C Jadav Payeng. இது வந்து செவன்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் செவன்த்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் தமிழில் டேர்ம் ஒன்றில் பேஜ் நம்பர் ஃபார்ட்டியில் இருக்கும், பாருங்கள். கரெக்ட் ஆன்சர் இருக்கும் இந்த பேஜில் பாருங்கள். அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. பூக்களை பறிக்காதீர், என் அண்ணன் நாளை வருவான், அப்துல் நேற்று வந்தான், உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். பூக்களை பறிக்காதுன்றது கட்டளை தொடர், என் அண்ணன் நாளை வருவான்றது செய்தி தொடர், அப்துல் நேற்று வந்தான்றது தன்வினை தொடர், உரை கவிதை கவிதாவால் படிக்கப்பட்டது இது வந்து செயற்பாட்டு வினை தொடர். ஓகேங்களா? இது எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் நைன்த்து ஸ்டாண்டர்டில் தான் இருக்குது. பேஜ் நம்பர் டுவெண்ட்டியில் இருக்கும், பாருங்கள். ஓகேங்களா? இது நிறையா கொஸ்டின் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின் பார்க்கலாம். இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. கடலை குறிக்கும் வேறு பெயர்களில் தவறான கூற்று எது அப்படின்னு பார்த்து கேட்டிருக்காங்க. இது கடலை குறிக்கும் வேறு பெயர்கள் என்னென்ன நான் அப்படி இதில் டிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். புணரி, பௌவம், பெருநீர், சாகரம், புணரி, ஆழி, வேலை, முன்னீர், நீராழி, சமுத்திரம், பறவை, ஆழி, பெருநீர், பௌவம், இது எல்லாமே வந்து கடலை குறிக்கும் வேறு பெயர்கள்.
இதில் தவறானது எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே புடவின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், இதில் புறவின்னு இருக்குது. இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா புறவி அப்படின்னா குதிரை, புடவி அப்படின்னா பூமி. அப்போ இது ரெண்டு ஆன்சருமே கரெக்டாக வரும். ஆப்ஷன் சியும் கரெக்ட் தான், ஆப்ஷன் டியும் கரெக்ட் தான். அவங்க அஃபிஷியல் ஆன்சர் கீழே என்ன விட்றாங்கன்னு தெரியல. உங்களுக்கு இது கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. நான் ரெண்டுக்குமே வந்து ஆப்ஷன் சி பண்ணாலும் ஆப்ஷன் டி பண்ணாலும் ரெண்டுத்துக்குமே வந்து மார்க் கொடுக்கணும். ஓகேங்களா? இது ஸ்டார் கொஸ்டினாக நம்ம வச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின், பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர். Correct answer option A. இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் பேஜ் நம்பர் ஒன் தேர்ட்டி ஃபோரில் இருக்கும் பாருங்கள். அடுத்த கொஸ்டின், உடுக்கையில் பெரியது சிறியது குறிப்பிடும் முறை. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி தவண்டை குடுகுடுப்பை. இது வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கும். எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் ஒன் not ஃபைவ்ல இருக்கும் பாருங்கள். அடுத்த கொஸ்டின், பண்டிகை என்ன மொழிச்சொல்? Correct answer option A. இது எந்த புக்கில் இருக்குது அப்படி ஆப்ஷன் ஏ திசை சொல். இது வந்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூவில் இருக்கும், பேஜ் நம்பர் இருபதில் இருக்கும் பாருங்கள். அடுத்த கொஸ்டின், புயலிலே ஒரு தோணி எனும் புதினம் டேஷ். இது வந்து tenth standard book. Correct answer option C புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம். ஓகேங்களா? இது பேஜ் நம்பர் தேர்ட்டி நைனில் இருக்கும், டென்த்தில் இருக்கும். டென்த்து டென்த்து ஸ்டாண்டர்டில் அந்த நூல் குறிப்பில் இருக்கும், ஆசிரியர் குறிப்பு இருக்கு இல்லையா, அதில் இருக்கும் இது. ஓகேங்களா? நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பில் இருக்கும், அதில் முதல் லைனாகவே இருக்கும் பாருங்கள். அடுத்த கொஸ்டின், விழவுமலி மூதூர் வீதியும் மன்றமும் பழமணல் மாற்றுமீன் புதுமணல் பரப்புமீன் இவ்வரிகளை பாடியவர் டேஷ் ஆவார். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி சீத்தலை சாத்தனார். ஓகேங்களா? இந்த பாடல் வந்து எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலையிலே வரும். அப்போ மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். இந்த பாடல் எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி நைனில் இருக்கும் பாருங்கள். அடுத்த கொஸ்டின், மரபு தொடர் பிழையான சொற்றொடரை கண்டறிக. மரபு தொடர் பிஷ பிழையான சொற்றொடரை கேட்டிருக்காங்க. இதில் இது வந்து பிழையான சொற்றொடர், இது வந்து புக்கில் அப்படியே இருக்குது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி கயல் பானை புனைய கற்றுக்கொண்டாள். இதில் எது வந்து பிழை வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பூ வரக்கூடாது, வா வரும், புனைன்னு வரக்கூடாது, வனைய, பானை வந்து வனைய வனையன்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? மரபு தொடரில் மரபு பிழையற்ற தொடர் வந்து மற்ற மூன்றுமே மரபு பிழையற்ற தொடர். மரபு பிழை தொடர் வந்து ஆப்ஷன் டி. ஓகேங்களா? இது வந்து எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி ஃபோரில் இது நாலும் இருக்குது. பயிற்சியில் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின், பழுத்து மகிழ மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்கவலார் கடலே என கடலின் பெருமையினை தனது கவிதை வரிகளால் வர்ணித்தவர் யார்? Correct answer option A Kavimani Desiya Vinayaganar. இது எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து டேர்ம் ஒனில் பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஐந்தாம் வகுப்பு புத்தகத்தில் தமிழ் புத்தகத்தில் புத்தகத்தில் இருக்குது. முதல் பருவத்தில் பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்தது, அழகிய என்னும் சொல்லில் அமைந்துள்ள விகுதி எது? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி பெயரெச்ச விகுதி. இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஒனில் இருக்கும். இந்த வா இந்த வார்த்தையே கொடுத்துருப்பாங்க அழகிய அப்படின்னு. கடைசி எழுத்து ஆவரிசையில் முடிஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் பெயரெச்ச விகுதினா என்னென்னு, வினையெச்ச விகுதினா என்னென்னு. கடைசி எழுத்து ஆவில் முடிஞ்சு ஆவரிசையில் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அது வந்து பெயரெச்ச விகுதி. அடுத்த கொஸ்டின், சிலம்பாட்டத்தில் பயன்படுத்தப்படும் கம்பு எந்த மூங்கில் இனத்திலிருந்து செய்யப்படுகிறது? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி சிறுவாரை கம்பு. இது வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் தான் கேட்டிருக்காங்க. டேர்ம் டூலேருந்து கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்கும். அடுத்த கொஸ்டின், உரிமை பொருளால் வரும் வேற்றுமை என்ன? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆறாம் வேற்றுமை. இது வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் எயிட்டி செவனில் இருக்கும் பாருங்கள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பனை என்பதன் பொருள்? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி மூங்கில். ஓகேங்களா? இந்த நெய் போட்டால் மூங்கில் தான் வரும். அது சின்ன நெய் போட்டிங்கன்னா பனை மரத்தை குறிக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கேணம் என்பது எதை குறிக்கும்? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயுத எழுத்தை குறிக்கும். இது எந்த புக்கில் இருக்குது? செவன்த்து டேர்ம் ஒன்றில் பேஜ் நம்பர் எயிட்டீனில் இருக்கும். அடுத்த கொஸ்டின், தமிழர்கள் பெரிய நீர்நிலைகளை கடக்க எவற்றை பயன்படுத்தினர்? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ வங்கம் களம். ஓகேங்களா? மற்ற மூன்றும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடம், தோணி, புனை, படகு, தெப்பம், மிதவை இது எல்லாமே வந்து சிறிய நீர்நிலையை கடக்க பயன்படுத்தினது. வங்கம் களம் மட்டும்தான் வந்து பெரிய நீர்நிலைகளை கடக்க தமிழர்கள் வந்து பயன்படுத்தினாங்க. இது கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில், சாரி செவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில், செவன்த்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒனில், செவன்த்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூவில் பேஜ் நம்பர் நைனில் இருக்கும் பாருங்கள். அடுத்த கொஸ்டின், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் உருவாக காரணமாக இருந்தவர். Correct answer option B Thaninayagam Adigal. இது வந்து எதில் இருக்குன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் page number two hundred and thirty சிக்ஸில் இருக்கும். அடுத்த கொஸ்டின், பிரிநிலை தேற்றம் எனும் பொருளில் வரும் இடைச்சொல். Correct answer option A ஏ. இதுவும் நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் ஒன் ஃபார்ட்டியில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்த மறுப்பு கலங்கினர் பலர் என்று ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடும் திணை. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி முல்லைத்திணை. இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபோரில் இருக்கும். ஓகேங்களா? இந்த பாடல் வரிகளே கொடுத்து கொடுத்துருப்பாங்க. அது முல்லைக்களி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடும் திணை முல்லைக்களி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், சுறாமீன் தாக்கியதால் ஏற்று ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Correct answer option A Natrinai. இது எதில் இருக்குன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் டேர்ம் ஒனில் இருக்கும் பாருங்கள். இந்த லைனை கொடுத்துருப்பாங்க. பூத்தலின் பூவாமை நன்று என முடியும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி நீதி நெறி விளக்கம். இது வந்து ஃபோர்த்தில் டேர்ம் ஒனில், ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் டேர்ம் ஒனில் டேர்ம் த்ரீயில் சாரி டேர்ம் த்ரீயில் ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் தானே. டேர்ம் த்ரீயில் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் டேர்ம் த்ரீயில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபோரில் இருக்கும் பாருங்கள். அடுத்த கொஸ்டின், உவமை ஓமேயம் இரண்டும் ஒரே ஒன்றே என தோன்ற கூறும் அணி. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி உருவக அணி. இது பேஜ் நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் டூ ஃபார்ட்டி சிக்ஸில் இருக்கும் பாருங்கள். அடுத்தது, சூடிய பூ சூடற்க என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? Correct answer option C Nanjil Nadan. இது பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்கும், நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கும். அடுத்த கொஸ்டின், நேமி என்ற பழஞ்சொல்லின் பொருள். இதுதான் வந்து முன்னாடி வந்து பொறுத்துகையில் கொடுத்துருப்பாங்க. பொறுத்துகைனா இதில் இல்லை, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் முப்பது கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இல்லையா, அதில் பொறுத்துகையில் அதில் இல்லை, இதிலே தான் ஃபஸ்ட்டில் நம்ம பார்த்துருப்போம். இதில் பின்னாடி வரும்னு நினைக்கிறேன், அது பார்க்கலாம். இப்போ நேமி அப்படின்னா வலம்புரி சங்குன்னு அர்த்தம். இதான் வந்து இதுக்கான பொருள். இது வந்து எங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபோரில் இருக்கும். அடுத்தது, பால் காட்டும் விகுதிகள் இல்லாத மொழி எது? Correct answer option C Malayalam. இதுவும் நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் ஃபைவ்ல இருக்கும் பாருங்கள். அடுத்த கொஸ்டின், நவரசம் பொருந்தா இணை யாது? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அம்மை அழகு. இது வந்து எந்த புக்கில் இருக்குது அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் லெவனில் இருக்கும். இதில் நவரசம் அப்படின்னா என்னென்னா நகை, சமநிலை, காமம், அவலம், அச்சம், வியப்பு. இதுதான் வந்து நவரசங்களில் வரக்கூடியது. இது வந்து வனப்பு, அதுக்கான பொருள் தான் அம்மை அழகு அப்படின்னா வனப்புன்றதுக்கான பொருள். இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் பேஜ் நம்பர் லெவனில் இருக்கும். அடுத்த கொஸ்டின் ஐம்பத்தி எட்டு, பொறுத்துக. அன்று, அல்ல, எத்துணை, எத்தனை. இது அப்படியே புக்கில் இருக்கும். இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். எதுக்கு எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்று அப்படின்னா ஒருமை, அல்ல அப்படின்னா பன்மை, எத்துணை அப்படின்னா அளவு காலம், எத்தனை அப்படின்னா எண்ணிக்கை. ஓகேங்களா? இப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் ஒன் ஃபார்ட்டி ஒனில் இருக்கும். கரெக்டாக அப்படியே இருக்கும் பாருங்கள், பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது தழைத்து ஓங்கி வளர்ந்து பொழிந்து இவற்றுள் வேறுபட்ட சொல்லை சுட்டுக. இது நம்மளுக்கு டைரெக்டாகவே இதுக்கு ஆன்சர் தெரியும். தழைத்து ஓங்கி வளர்ந்துனா எல்லாம் உயரமான, அதுதான் குறிக்க போகுது. பொழிந்து அப்படின்னா பொழிகிற, பெய்கிற அப்படின்ற பொருளை கொடுக்கும். அப்போ ஆன்சர் வந்து இதான் இதில் மாறுபட்டது. ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், வேறுபட்ட பெயர்ச்சொல் எது? குண்டு, இளஞ்சி, வேரி, குண்டம். ஓகேங்களா? இதுக்கு கரெக்டான ஆன்சர் வேறுபட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேரி. வேரினா அதுக்கான பொருள் என்ன அப்படின்னா தேன் வரும். மற்ற மூன்று குண்டு, இளஞ்சி, குண்டம் இது எல்லாமே வந்து நீர்நிலைகள், அதாவது கிணறுகள், நீர் நீர்நிலைகளை பற்றி வரக்கூடியது. குண்டு, இளஞ்சி, குண்டம் இதெல்லாமே எதில் இருக்குது அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் தேர்ட்டி சிக்ஸில் இருக்கும். இந்த மூணுக்கான பொருள் இருக்கும். ஒரு வரியாகவே கொடுத்துருப்பாங்க, நீட்டாக கொடுத்துருப்பாங்க, குண்டு, இளஞ்சி, குண்டம்னு. வேரின்றது எந்த பக்கத்தில் இருக்கும் அப்படின்னா forty one, page number forty ஒனில் வேரி அப்படின்னா தேனுன்ற பொருளை தரக்கூடியது. ஓகேங்களா? இப்போ அறுபது முப்பது கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம பார்த்துட்டோம். எதுக்காக இது எந்த பேஜ் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஆன்சர் கீ விடக்குள்ளார உங்களுக்கு ஆன்சர் வந்து ஆன்சர் கீழே த அஃபிஷியல் ஆன்சர் கீ வரக்குள்ளார அதில் ஆன்சர் தப்பாக கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அப்ஜெக்ஷன் போடலாம். இந்த பேஜ் நம்பரை வச்சு நம்ம அப்ஜெக்ஷன் போடலாம். அதுக்காக தான் நான் எந்த பேஜில் இருக்குது அது முதற்கொண்டு உங்களுக்கு கொடுக்குறேன். இதை நீங்கள் இந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் எஸ்ஜிடி எஸ்ஜிடி டிஆர்பி எக்ஸாம் எழுதுனீங்களோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you friends. அடுத்த வீடியோவில் அடுத்த முப்பது கொஷின், அதாவது இங்கிலீஷு, மேக்ஸு, சயின்ஸ், சோஷியல் பார்க்கலாம். Thank you friends.